Kallakurichi மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். kallakurichi பேருந்து நிலையம் அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது சங்கர், மணிகண்டன், ராஜா என மூன்று பேரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரிக்கும் போது அவர்கள் kallakurichi மாவட்டத்தில் பல இடங்களில் வழிப்பறி திருட்டில் ஈடுபட்டவர்கள் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ஐம்பத்தி ஏழு கிராம் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.